படைக்க வேண்டிய நபரா படிக்க வேண்டிய நபரான்னு முடிவு பண்ணேன்னா, சோஷியல் மீடியால any kind of disturbance can be overcome only with the courage inside you. உன்னுடைய பிரச்சனைக்கு எங்கிட்ட விடை இருக்குன்னு சொல்லலை. எனக்கு சோஷியல் மீடியா மேல தவிர்க்க முடியாத பலவீனமும் போதையும் வந்தது அப்படின்னு சொன்னா, மேடை ஏறி இத்தனை குழந்தைங்களை பார்த்து பேசக்கூடிய அடிப்படை தகுதியை நான் இழந்துருவேன். என்னால நான் கூடாதுன்னு ஒதுக்குற சக்தி எனக்கு வேணும். மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒன்றுக்கு நான் அடிமையாவேன் அப்படின்னா நான் எவ்வளவு பலவீனமான நபர்னா. இங்கதான் இருக்கு. எங்க தொலைச்சியோ அங்க தேடு தங்கமே. தொலைச்சது மனதுக்குள்ள தானே, உள்ளுக்குள்ள தொலைச்சிட்டு வெளியில எப்படி தேடுறது? சோஷியல் மீடியாங்கிறது கவனச்சிதறல் தான். என் கையில ஒரு கிளச் வச்சிருக்கேன், அதுல என்னுடைய மொபைல் ஃபோன் கிடையாது. சரியா? இந்த ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இந்த குழந்தைகளோட நான் பேச போறேன் அப்படிங்கிறதுக்கு முன்னாலேயே என் கையில இருக்க மொபைலை நான் கொடுத்துருவேன். கற்பு அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியதுக்கு ஒரு ஒரே ஒரு பொருள் தான் இருக்கு, நேர்மை அப்படிங்கிற ஒரு பொருள். இந்த குழந்தைங்களோட நான் பேசும்போது ஆண்டவனே ஃபோனில் கூப்பிட்டாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு வாங்க, குழந்தைங்கிட்ட பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மன உறுதி வெளியிலேருந்து யாரும் கொடுக்க மாட்டாங்க. இங்கதான் இருக்கு. எங்க தொலைச்சியோ அங்க தேடு தங்கமே. தொலைச்சது மனதுக்குள்ள தானே, உள்ளுக்குள்ள தொலைச்சிட்டு வெளியில எப்படி தேடுறது? சோஷியல் மீடியா வெளியில தான் இருக்கு, இல்லைன்னு சொல்லவே இல்லையே. ஆனா இதே வகுப்புல சோஷியல் மீடியா பக்கம் போகாத குழந்தைங்களும் கண்டிப்பாக இருப்பாங்க. எது முக்கியம்னு நம்ம முடிவு பண்ணிடலாம். ஒரு ராஜா தன்னுடைய பையனை மூன்று வயதா இருக்கும் போதே ஊருக்கு வெளியில இருக்கக்கூடிய ஆசிரமத்துல கொண்டு வந்து விட்டுட்டாரு. அங்க யாரெல்லாமோ படிச்சுட்டு இருக்காங்க. இந்த குழந்தைக்கு தான் ராஜாவுடைய குழந்தைன்னு கூட தெரியாத அளவுக்கு அந்த குழந்தை படிச்சுட்டு இருக்கான். ஒரு பதினாறு வயசு ஆகும்போது ஒரு நாள் மதியம் அங்க எல்லா வயது குழந்தைங்களும் இருக்கு. இந்த பையன் மட்டும் எழுந்திரிச்சு அவர்கிட்ட, ஆசிரியர்கிட்ட கேட்கறான். ஆசிரியருடைய மனைவி தான் அங்க சமைக்கக்கூடிய பெண்மணி. இன்னைக்கு மத்தியானம் சாப்பாடு ரொம்ப கசப்பா இருந்தது, மதிய உணவு. அப்படியா, உன் படிப்பு முடிஞ்சது, நீ கிளம்பலாம் அப்படின்னு சொல்றாரு. முகம் இவ்வளோண்டாயிடுது. சாப்பாடு கசப்பா இருந்ததுன்னு சொல்றதுக்கும் என்னுடைய படிப்பு முடிஞ்சதுன்னு சொல்றதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னாரு, இல்ல, நீ மூணு வயசுல உங்க அப்பா இந்த நாட்டினுடைய மன்னர் கொண்டு வந்து உன்னை இங்க வாழ்க்கையினுடைய எல்லாம் தெரியணும்னு விட்டுட்டு போன அன்னிலிருந்து இன்று வரை இந்த சாப்பாடு இந்த ஆசிரமத்துல சமைக்கக்கூடியதற்காக பயன்படுத்துற எண்ணெய் விளக்கெண்ணெய் தான். விளக்கெண்ணெயில சமைச்சா கண்டிப்பா கசப்பா தான் இருக்கும். ஆனா இத்தனை நாள் வரைக்கும் கல்வியில உன் கவனம் இருந்ததுனால உன் நாக்கு இது வரைக்கும் எதையுமே சொன்னது கிடையாது. எப்போ உன் நாக்குல உன்னுடைய கவனம் போயிடுச்சோ இனி கல்வி வர்றது கஷ்டம்தான் அப்படின்னு சொன்னாராம். அதுக்காக இங்க ஹாஸ்டல்ல விளக்கெண்ணெயில சமைக்கணும்னு நான் சொல்ல வரல, ரைட்? என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னா, உன்னுடைய கவனம் எதில் இருக்கிறதோ அது உன்னை காப்பாற்றும். சோசியல் மீடியாங்கிறது கவனச்சிதறல் தான். உன்னுடைய மூத்த தலைமுறை செய்திருக்கக்கூடிய விஷயம் அதுதான். வீடியோ கேம்ஸ் தயாரித்த நபர்கள் வீடியோ கேம்ஸ் விளையாடிட்டு இருந்தா வீடியோ கேம்ஸ் தயாரிக்க முடியாது. சோசியல் மீடியால கன்ஸ்ட்ரக்டிவா ப்ரோக்ராம்ஸ் கொடுக்கக்கூடிய நபர்கள் மற்றவங்க போடுறதை பார்த்துட்டு இருந்தா கண்டிப்பா முடியாது. வம்புலையும் வதந்தியிலையும் சுவாரஸ்யம் காணக்கூடிய மனது கண்டிப்பாக வளரக்கூடிய வாய்ப்பே கிடையாது. அப்போ நீ முடிவு பண்ண. அதை தான் முதல்ல இருந்து மறுபடியும் சொல்றேன். நான் நான் முடிவு பண்றேன்னு சொல்லவே இல்லை. உன்னுடைய பிரச்சனைக்கு எங்கிட்ட விடை இருக்குன்னு சொல்லல. எனக்கு சோசியல் மீடியா மேல தவிர்க்க முடியாத பலவீனமும் போதையும் வந்தது அப்படின்னு சொன்னா மேடை ஏறி இத்தனை குழந்தைங்களை பார்த்து பேசக்கூடிய அடிப்படை தகுதியை நான் இழந்துருவேன்.
என்னால நான் கூடாதுன்னு ஒதுக்குற சக்தி எனக்கு வேணும். மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒன்றுக்கு நான் அடிமையாவேன் அப்படின்னா நான் எவ்வளவு பலவீனமான நபர்னா. அப்போ அதை நகர்த்தக்கூடிய தைரியம் உடல் உன்னுடைய உறுதி உறுதி உனக்கு தான் வரும். முதல் நாள் அந்த டெம்டேஷன் இருக்கும், மாட்டேன் அப்படின்னு நகர்த்து. நீ சொல்றது நீ கேட்கணுமா, இல்ல உன் மனசு சொல்றது என்னன்னு புரியாதபடி நீ வாழணுமா? யோசிச்சு பார்க்கண்ணா. You should be under your control. இல்லைன்னா வள்ளுவன் சொல்வானா, ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கலாற்றின். எல்லார் முன்னாலையும் வச்சு பாரு மொபைல எத்தனை பேர் எடுக்கிறாங்க அப்படின்னு. நூறு பேர் முன்னால வச்சு தொண்ணூத்தொன்பது பேர் எடுத்தாலும் ஒரு நபர் எடுக்க மாட்டேன்னு உட்கார்ந்துருக்கக்கூடிய நபராக இருப்பார்னா அந்த ஒரு நபர் மேல சரித்திரம் படைப்பதற்காக வருவாரு, மற்றவங்க எல்லாம் சரித்திரத்தை படிக்கிறதுக்காக வருவாங்க. நீ சரித்திரம் படைக்க வேண்டிய நபரா படிக்க வேண்டிய நபரான்னு முடிவு பண்ணேன்னா சோசியல் மீடியால any kind of disturbance can be overcome only with the courage inside you. உனக்குள்ள இருக்கக்கூடிய இதற்காக படைக்கப்பட்ட நபர் அல்ல நான் அப்படிங்கிற துணிவு உம்மனதுல இருந்தா புறங்கையால தள்ளிட்டு போயிட்டே இருப்பேம்மா, புறங்கையால தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன். எத்தனையோ நாடுகள் இருக்கு, எத்தனையோ நாடுகள்ல எங்க எதை நிறுத்தணும் அப்படிங்கிற வரைமுறை இருக்கு, அந்த கோடு இருக்கு. இந்தியாவினுடைய மிகப்பெரிய துர்பாக்கியம் என்னன்னா அந்த கோடுகளை போடலை நாம, அவ்வளவே தான். அப்போ குழந்தைகளுக்காக தியாகம் பண்றோம் தியாகம் பண்றோம் அப்படின்னு கேபிள் கனெக்ஷனை தான் கட் பண்ண முடியுமே தவிர குழந்தைங்க முன்னால தாயும் தகப்பனும் வாட்ஸ்அப் பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னா அந்த போதைக்குள்ள குழந்தைங்க போவாங்க. ஒரு உணவு என் குழந்தை சாப்பிடலாமா கூடாதான்னு ஆராய்ச்சி பண்ணக்கூடிய தாயும் தகப்பனும் எங்க குழந்தைக்கு இது வேண்டாம். ஆனா இன்னொன்னு பண்ணலாம், இந்த சோசியல் மீடியாவா உன் கையில இருக்கக்கூடிய இந்த மொபைல் இருக்கு இல்லையா, அதுல கூகுள்ல தேடுறதுக்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. கன்ஸ்ட்ரக்டிவா பாசிட்டிவா அதை பயன்படுத்த முடியும்னு வை. உனக்கு சின்னதாக ஒரு அசைன்மெண்ட் இப்ப நான் கொடுக்குறேன், அதை எடுத்துக்கோ பார்க்கலாம். என்ன தெரியுமா, ஒரு சேஃப்டி பின் ஒன்று குத்திருப்பீங்கல்ல, உங்களுடைய பெற்றோருக்கு தெரியும் இங்க போடக்கூடிய சேஃப்டி பின். அது சாதாரண பின் இல்லை, அது சேஃப்டி பின். அந்த சேஃப்டி பின்னை கையில் எடுத்து பார்த்தேன் அப்படின்னு சொன்னா மனிதன் மாதிரியே பரிணாம வளர்ச்சியினுடைய உச்சத்துக்கு போனது ஒன்று. அதுக்கு உருவம் இனிமே மாத்தெல்லாம் முடியாது. அது பிளாட்டினம்ல பண்ணலாம், கோல்டுல பண்ணலாம், ஆனாலும் அந்த ஷேப் அதை விட்டு மாறாது. அது எப்ப கண்டுபிடிக்க முடியுதுன்னு தெரியுமா? ஆனா ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஏழுல கண்டுபிடிக்கப்பட்டு நாற்பத்தி எட்டுல பேட்டன்ட் வாங்கின ஒன்று. ரைட்? வால்டர் ஹண்ட் அப்படிங்கிற ஒரு மெக்கானிக் கண்டுபிடிச்சது. அதை எடுத்து பாரு, அதனுடைய ஷேப் கீழே இருக்கக்கூடிய பேசிக் பிசிக்ஸ், கீழே இருக்கக்கூடிய ஸ்ப்ரிங் கொஞ்சம் மாறி போச்சுன்னா போய் இது இதுல மாட்டாது. எத்தனை தடவை அவர் அந்த படம் வரைஞ்சு பார்த்திருப்பாரு, எத்தனை தடவை மீண்டும் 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 பர்ஃபெக்ஷனுக்குள்ள போயிருப்பாரு. யோசிச்சு பாருங்கண்ணா. அவருடைய காலகட்டத்துல வாட்ஸ்அப் இல்லாம இருந்திருக்கலாம், கையில மொபைல் இருந்தாங்க இருக்கலாம். ஆனா எல்லா காலகட்டத்திலும் கவனம் சிதறுவதற்கு போதுமான வாய்ப்புகள் எல்லா காலமும் கொடுத்துருக்கு. அப்போ அத்தனை பேர் கவனமும் சிதறும் போது ஒரு நபரை பத்தி இப்ப மேடையில இத்தனை வருடங்களுக்கு அப்புறம் நான் திருப்பி பேசுறேன். நான் நீ போய் பாரு, உன் கையில இருக்கக்கூடிய மொபைல்ல கூகுள்ல போய் சர்ச் பண்ணி பாரு. நீங்க பயன்படுத்தக்கூடிய அம்மா பால் பாக்கெட்டை கட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு பயன்படுத்தக்கூடிய சிசர் வேற, பார்பர் ஷாப்ல பயன்படுத்தக்கூடியது வேற, ஒரு சர்ஜன் பயன்படுத்தக்கூடியது வேற, ஒரு கார்டனர் பயன்படுத்தக்கூடியது வேற. அப்ப எப்ப scissors came into being? Da Vinci காலத்துல வந்தாச்சுன்னு சொல்றோம். அது எத்தனை உருவ மாற்றம் ஆச்சு? எப்ப ஷார்ப்பனர் வந்தது, எப்போ எரேசர் வந்தது, எப்ப ஸ்டேப்லர் வந்தது, எப்ப ஸ்டேப்லர் கன் வந்தது? யாரோ ஒருத்தர் உனக்காகவும் எனக்காகவும் மனதை ப பண்படுத்தி பண்படுத்தி தேடி தேடி ஊரே தூங்கும் போது விழித்திருந்து எதையோ கண்டுபிடிச்சு எதையோ கண்டுபிடிச்சு சாதாரண நபரின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி மேலே கொண்டு போறாங்கன்னா அவங்க காலத்துல கவனச்சிதறல் இல்லையா? எல்லா காலத்திலையும் கவனச்சிதறல் இருக்கும். ஆனா அதை தாண்டக்கூடிய வல்லமையே உனக்கு கொடுக்க வேண்டியது உன்னுடைய கல்வி. ஜப்பான்ல நம்ம இப்ப பிரச்சனைகள் அப்படின்னு சொல்றோம்ல, ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில பெரிய பிரச்சனை ஏதாவது வந்ததுன்னு வைங்களேன், கார்ல ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு வந்தாச்சு, வித்த கார்லாம் திருப்பி கொடுக்குறாங்க, வான் வேண்டாம் அப்படின்னு ரிட்டர்ன் பண்றாங்க அப்படின்னு வரும்பொழுது அந்த ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியோட ஜிஎம் அந்த மேப்பை எடுத்து வச்சுட்டு உட்காந்து பார்த்துட்டு கூப்பிடுவாராம். தன் கீழே இருக்கக்கூடிய அத்தனை நிபுணர்களையும் வாங்க வாங்க வாங்க, இங்க ஒரு ப்ராப்ளம் இருக்கு, இங்க ஒரு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு கூப்பிடுவாராம். நம்ம ஊர்ல இருந்து போன குழந்தைங்க கேட்டாங்களாம், ஒரு ப்ராப்ளம் வந்தா இப்படியா சந்தோஷப்படுவாங்க, எங்க ஊர்ல எல்லாம் பிரச்சனை வந்ததுன்னா அவ்வளோ வருத்தப்படுவோம் நாங்க, முடிஞ்சா அதை அடுத்தவங்களுக்கு கொடுத்துருவோம் நாங்க, எங்களுது இல்லைங்க, நாங்க பண்ணவே இல்லைங்க அப்படின்னு அந்த பாசிங் த பார்சல் நாங்க ரொம்ப அழகா விளையாடுவோம். பிரச்சனைன்னு தெரிஞ்சா அப்படியே டக்குன்னு கொடுத்துருவோம், அவ்வளவுதான். அது கீழே விழுந்தாலும் பரவாயில்ல, என்னதில்லை ஒன்னதில்லை. அப்போ அவர் சொன்னாராம், பிரச்சனைன்னு வந்தா சந்தோஷம்தான். ஏன் தெரியுமா? பிரச்சனையை தீர்க்கறதுக்காகத்தானே கல்வின்னு ஒண்ணு கிடைச்சிருக்கு, பிரச்சனைகளே வேண்டானா கல்வி எதற்காக அப்படின்னு கேட்பாங்களாம். அப்ப யோசிச்சு பாரு, ஆமாம் அப்படிதான் வரும். இந்த சோசியல் மீடியாவை தாண்ட முடியும், உன்னால முடியும் அப்படின்னு. அதுக்கு தான் நான் முதல்ல ஒரு கதை சொன்னேன் மகளே. என்ன, யாரோட நீ சேர்ந்திருக்கியோ அதை பொறுத்து உன்னுடைய மன உறுதி வளரும். எந்த நபர்களோடு சேர்றியோ அதை பொறுத்து வளரும். பத்து சதவீதம் பலவீனம் உள்ளவங்கெல்லாம் ஒன்னா சேரும்போது அந்த பத்து சதவீத பலவீனத்தை எப்படி தாண்டணும்னு முடிவு பண்ணுவாங்க. தொண்ணூறு சதவீதம் பலவீனம் உள்ளவங்களோட பத்து சதவீதம் சேர்ந்தா அடுத்த நாளே பதினஞ்சாகும், இருபதாகும், இருபத்தஞ்சாகும் மேல போகும். இந்த பலவீனம் மாறும். So you make a decision. There is no solution at all. இதை விட பெரிய பிரச்சனை உன்னுடைய குழந்தை வாழ்க்கையில பார்க்கும். அதை தாண்டறது எப்படி அப்படின்னு நீயும் உன் குழந்தையும் உட்காந்து முடிவு பண்ணணும். அதை விட பெரிய பிரச்சனையை உன்னுடைய பேத்தி கண்டிப்பா பாப்பா. அப்போ அதை உட்காந்து தீர்க்கிறது எப்படின்னு அப்ப இருக்கக்கூடிய கல்வி முறை பார்க்கும். ஓகே, ஸோ மனதில் என்ன முடிவு பண்றோம்? ஆமாம், இது பிரச்சனை, தீர்க்க வேண்டிய பொறுப்பு என்கிட்ட இருக்கு. என் கையை திறந்து உள்ள வந்து உட்காந்து என்னை பாரு பாருன்னு சோசியல் மீடியா கேட்கலையே அம்மா, சொல்லு பார்க்கலாம். உள்ளங்கையில வந்து உட்காந்து உன்னை பார்க்காம விடவே மாட்டேன் நானு அப்படின்னு உன் தாடியை பிடிச்சு கெஞ்சிச்சா என்ன? என்னுடைய பலவீனம் சொல்லுவாங்க தெரியுமா, வாலி எதிரில் நிக்கிறவங்களுக்கு பாதி பலம் வாலிக்கிட்டேருந்து போயிடுமா. எவ்வளோ அழகான கதை. பிரச்சனை வாலிக்கிட்டியா எதிரில் நிக்கிறவங்கிட்டியா? எதிரில் நிக்கிறவனுக்கு என் முன்னால வாலி இருக்கான், என் பாதி பலம் போயிருங்கிற என்னுடைய பயம் வாலியின் பலம். அப்போ சோசியல் மீடியா என்னை எடுத்துட்டு போயிரும்பா, நான் அப்படியே கூட்டிட்டு போயிரும், நான் காணாமையே போயிருவேன் அப்படிங்கிற உன்னுடைய பயம் சோசியல் மீடியாவின் பலம்.
நீ தான் உறுதியா நிற்கணும். எங்க காலத்துல சொல்லுவோம், ஆறு மணிக்கு அப்புறம் வெளியில போகாத, புள்ள பிடிக்கிறவன் வருவான், பிச்சைக்காரன் தூக்கிட்டு போயிடுவான், மாயாஜாலக்காரன் வருவான் அப்படின்னு. இப்ப யாரும் வரல, எல்லாம் வீட்டுக்குள்ளேயே வந்துட்டாங்க. ஒண்ணு எங்க வீட்டு டிவி, இன்னொன்னு அதுல இருக்கக்கூடிய வேணும் வேண்டாம், குழந்தைங்க பார்க்கலாமா பார்க்கக்கூடாதா, எதை பத்தியும் இல்லாம குப்பையா கொண்டு வந்து கொட்டுவோம். குடும்பமே உட்காந்து பார்க்கும், அவ்வளோ பலவீனம். அடுத்தது கையில இருக்கக்கூடியது, தாண்ட வேண்டியது உன்னுடையது. Science is a double edged weapon. நீ எப்படி பயன்படுத்துறங்கிறத பொறுத்தது அது. ஓகே, உன்னுடைய பிரச்சனைக்கு மந்திரம் உன் கையில இருக்கு. கையில வெண்ணெயை வச்சுட்டு நெய் கலையிறதுன்னு சொல்லுவோம். தீர்வுகள் உன் கையில இருக்கும்போது அந்த தீர்வை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு உனக்கு தான் தைரியம் வேணும்.